From harmful habits, I will focus on studies, available treatments, and importance of early support among my friends, my community, and contribute towards building a strong.
வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது ட்ரக்ஸ் எடுத்திருக்காங்க. This is a very disturbing news. இருபத்தி மூணு பேர்ல அது எல்லாம் நான் சொல்லும் போது எல்லாரும் ட்ரக் அடிக்ட் ஆகிடும்னு சொல்லிட மாட்டேன். பட் அதுலேருந்து சில பேர் ட்ரக் அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பன்னெண்டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முன்னாடி, பதினெட்டு வயசுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஹேபிட்ஸ் வந்துன்னா.
காரணம் தான். அதே சமயத்துல நான் இவ்வளவு ஆர்வமா இருக்கிறதுனாலதான் இதுவரை நூத்தி ஐந்து முறை ரத்தம் செய்திருக்கிறேன். நான் இந்த மேடை எதுக்கு நான் சின்ன இந்த இந்த விஷயத்தை சொல்றதுக்கு பயன்படுத்தி என்ன பெருமை சேர்த்ததுக்காக அல்ல, எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பதினெட்டு வயது நிரம்பியவுடன் உங்களுடைய முதல் கடமை, ஜனநாயகத்தினுடைய முதல் கடமை எப்படி வாக்களிப்பதோ அது போன்று நீங்கள் தயவு செய்து ரத்த தானம் அளிக்க வேண்டும் என்பதை நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அளிக்கின்ற ஒரு யூனிட் ரத்தம் நான்கு உயிர்களை காப்பாற்றுகிறது. ஆகையினாலே தயவு செய்து என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஜெயன், வாழ்த்துக்கள். உங்களோடு என்றும் நான் பயணிப்பேன் என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். ஒரு முடியும் போது கோஷம் போட சொல்லியிருக்காங்க. ஒழிப்போம், ஒழிப்போம் போதைப் பொருளை ஒழிப்போம். அமைப்போம், அமைப்போம். போதை இல்ல புதுச்சேரி அமைத்திடுவோம், அமைத்திடுவோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
இதை போல ஏஜில் ஆக்சுவலாக இவரை வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி நான் பார்த்தேன், உங்களை போல ஏஜில் பார்த்தேன் அவரை. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மனநிலையை வந்து.